உண்மையை சொல்லப்போனால் கர்மாவுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ ஏன் நம்ம முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறோங்கிறது இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். நீங்கள் புண்ணியம் செய்த ஆன்மாவாக இருந்தால் புண்ணிய கர்மத்திற்காக பிறப்பு, பாவம் செய்த க பிறவினா பாவம் செய்த பிறவிக்கு உண்டான பிறப்பு. இறைவனிடம் சரணடையும் போது அவர்களுடைய கர்ம வினை குறைக்கப்படும், தீர்க்கப்படாது. கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படிங்கும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கடவுள் உருவாக்கினார். இன்னும் சொல்ல போனோம்னா இன்றைக்கி உடல் ஊனமாக பிறக்கிறதுக்கோ கைகால் இல்லாமல் பிறக்கிறதுக்கோ நம்ம படக்கூடிய துன்பத்திற்கு கர்மா காரணம், கடவுள் காரணம்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் கர்மாவுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன் அப்படிங்கும்போது ஈரேழு தலைமுறைன்னு சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். அறிவியல் பூர்வமாக பார்த்தீங்கன்னா எக்ஸ் குரோமோசோம்ங்கிறது ஆணுக்கும் ஒய் குரோமோசோம்ங்கிறது பெண்ணுக்கும் இருக்கும். ஒரு பதிமூணு தலைமுறை வரைக்கும் தான் ஒரு குடும்பத்தில் எக்ஸ் குரோமோசோங்கக்கூடிய வம்சத்தை கொடுக்கக்கூடிய ஆண் குழந்தையாக பிறக்கக்கூடிய குரோமோசோங்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். பதிமூணு தலைமுறைக்கு மேலே அந்த எக்ஸ் குரோமோசோங்கிறது அழிஞ்சிடும். அதனால தான் முன்னோர்கள் ஈரேழு தலைமுறைன்னு, அதாவது பதினாலு தலைமுறை வரைக்கும் தான் அந்த குடும்பத்துக்கு வாரிசு வரும். அதுக்கப்புறம் வாரிசு இல்லாத ஒரு சூழல் உருவாகும். இது இயற்கை. அப்போ அந்த எக்ஸ் குரோமோசோம் அப்படிங்கிறது நமக்கு ஆர்என்ஏ டிஎன்ஏங்கக்கூடியதோட தொடர்பு இருக்கிறதா இருக்கட்டும், நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம வாழ்வியலில் சந்திக்கக்கூடிய மன உளைச்சல்களாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களால் நம்மளுடைய டிஎன்ஏ பாதிப்படையும். அப்போ நம் முன்னோர்களில் மூணு தலைமுறை நாலு தலைமுறைக்கு முன்னாடி ஏதோ தவறு செய்திருக்கலாம். உடல் ரீதியாகவோ உணவு ரீதியாகவோ இல்லை இயற்கையாகவோ செயற்கையாகவோ இந்த உடல் பாதிப்படையும் போது அந்த டிஎன்ஏ என்ன செய்யும், அடுத்தடுத்த தலைமுறைக்கு போகும். இப்போ ஏன் நம்ம முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறோங்கிறது இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். நம்ம முன்னோர்கள் எங்கே வாழ்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தருடைய உடல்லையும் வாழ்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்புக்கு யார் காரணம்னா உங்கள் அப்பா அம்மா. உங்கள் அப்பா அம்மாவுடைய பிறப்பிற்கு யார் காரணம்னா அவங்க அப்பா அம்மா. அப்போ ஒவ்வொருடைய நீங்கள் சொல்லுவாங்க இல்லையா, இவங்க மாமா மாதிரி இருக்கான், தாத்தா மாதிரி இருக்கான், அவங்க பாட்டி மாதிரி இருக்கான், அவங்க சித்தப்பா மாதிரி இருக்கான், அவங்க ஹைட்டு வெயிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய உடல் அமைப்பு சார்ந்து இருக்கும். அதுபோல் அந்த முன்னோர்களுடைய உடல் ரீதியாகவோ அவர்களுடைய பேச்சு இது மாதிரியான விஷயங்கள் எப்படி உங்களுக்கு சாயலாக வருகிறதோ அதுபோல் உங்கள் முன்னோர்களில் ஏதோ ஒரு செய்யக்கூடிய இயற்கையாகவோ செயற்கையாகவோ செய்யக்கூடிய அந்த பாதிப்புகள் என்ன ஆகும்னா அவங்க டிஎன்ஏல இருக்கும். அது மூணு தலைமுறை நாலு தலைமுறை கடந்து அந்த டிஎன்ஏ ப்ராப்ளத்தினால இங்கே உடல் ஊனமாகவோ அல்லது உடல் ரீதியான குறைபாடுகளாகவோ பிறக்கிறோம். இது நம்ம செய்த தவறே தவிர கடவுள் செய்த தவறு கிடையாது. அப்போ நம்ம அதை சரிப்படுத்திக்கணும்னா நம்ம தான் சரிப்படுத்தணும். அப்போ நம்ம வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தணும். சரியான உணவு முறைகள், நல்ல தூக்க முறைகள், இறை வழிபாடுகள், தவம், தியானம், ஜீவகாருண்யம். நீங்கள் தியானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, பண்ணாமல் கூட இருங்க. ஆனால் தன்னால் முடிந்து அனைத்து உயிர்களும் இன்புற இருக்க வேண்டும் என்னக்கூடிய எண்ணமே உங்களை இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அப்போ கர்மா அப்படிங்கிறது என்னன்னா, இருக்கா இல்லையானா கர்மா இருக்குது. ஆனால் கர்மா என்பது நம் ஆசைகளாலும் பேராசைகளாலும் நம் தேவைகளுக்காக நாம் செய்யக்கூடிய தவறுகளால் ஏற்படுவது தான் கர்மா. புண்ணியம் செய்தாலும் கர்மா தான், பாவம் செய்தாலும் கர்மா தான். புண்ணியம் பாவம் ரெண்டுத்துக்கும் ஏற்றாற்போல் கர்ம வினைங்கிறது இங்கே செயல்படும். நீங்கள் புண்ணியம் செய்த ஆன்மாவாக இருந்தால் புண்ணிய கர்மத்திற்காக பிறப்பு, பாவம் செய்த க பிறவினா பாவம் செய்த பிறவிக்கு உண்டான பிறப்பு. இதுதான் இங்கே மாறுபடுது. அப்போ கர்மாவை ஒழிக்கணும்னா இந்த உடல் நம்ம எடுக்கிறோம், மீண்டும் பிறப்பு எடுக்கிறோம் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா நாம் செய்த கர்மாவை தீர்ப்பதற்காக தான். நான் போன பிறவியில் ஒரு மிருகங்களை வதம் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது மனிதர்களை வந்து துன்புறுத்தி இருக்கலாம். அப்போ அந்த துன்புறுத்தல் அப்படிங்கிறது அதுக்கு ஏற்ற பலனை நான் அனுபவிக்க இன்னொரு பிறவி எடுக்கிறேன். அந்த பிறவியில் நான் என்ன மாதிரியான துன்பங்கள் அந்த உயிர்களுக்கு கொடுத்தேனோ அந்த துன்பத்தை நான் அனுபவிக்கணும். அந்த உயிர்கள் அனுபவித்த வலி வேதனைகளை நான் உணரணும். அப்போ உணர்றதுக்காக தான் இந்த பிறவி கொடுக்கப்படுது. அதுதான் கர்மாவாக இங்கு சுமக்கப்பட்டு உயிராக இங்கு ஜனிக்கப்படுகிறது. ரெண்டு கருவறை இருக்குது. ஒன்று கோவில் கருவறை, இன்னொன்று தாயுடைய கருவறை. எந்த கருவறையில் கர்மவினை சுமக்கப்பட்டு கருவாயிருந்து பூமியில் ஜனிக்கிறதோ, நாம் அமைத்த ஆலயங்கக்கூடிய கருவறைன்னு சொல்கிறோம் நம்மளுடைய இந்து தர்மத்தில். அப்போ ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த தாய்மையான அந்த தகப்பன் கூடிய அந்த இறைவனுடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி தன்னுடைய கர்ம வினையை ஒப்படைத்து பிறவா நிலையை கேட்டு நம் கர்ம வினையை அகற்ற சொல்லி தீர்க்க சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக அது தீர்க்கப்படுங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அப்போ நான் சமாதி நிலை தியானம் போகிறது இங்கு வரக்கூடிய பக்தர்களும் இங்கு பிரார்த்திக்கக்கூடிய பக்தர்களும் ஏதோ ஒரு ஜென்மத்தில் செய்த கர்ம வினையினால் அனுபவிக்கக்கூடிய உடல் நோய், மனநோய், பொருளாதார பிரச்சனைகள், இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளுமே கர்மா தான் அடிப்படை காரணம். இங்கு வந்து தன் கர்ம வினையை ஒப்படைத்து இறைவனிடம் சரணடையும் போது அவர்களுடைய கர்ம வினை குறைக்கப்படும், தீர்க்கப்படாது. ஏன்னா என்கிட்ட ஒரு நூறுரூவாய்க்கு சில்லற காசு இருக்குன்னு வைங்க, அந்த சில்லற காசை நான் பாக்கெட்டில் வச்சுருந்தா அது வெயிட்டாக இருக்கும். அந்த சில்லற காசை நான் வாங்கிட்டு நூறுரூவா நோட்டாக கொடுக்கும்போது வெயிட் இருக்காது. அப்போ உங்களுடைய கர்மாங்கக்கூடிய அந்த வெயிட்டை இறைவன் சுமப்பார். நீங்கள் அந்த வெயிட் இல்லாமல் போகலாம். அப்போ அந்த கர்ம வினையை ஒப்படைக்கும் போது நீங்கள் துன்பம் இல்லாத நிலையை கண்டிப்பாக இறைவன் கொடுப்பான். அப்போ எல்லாருமே அந்த சமாதி நிலை செய்து கர்ம வினையை தீர்க்க முடியாது. நான் செய்வது என்னுடைய சுயநலத்திற்காக கிடையாது. உலகெல்லாம் இன்புற்று இருக்க வேண்டும் என்று என்னுடைய குரு சொன்னதுக்கிணங்க, இறைவனுடைய அந்த உத்தரவிற்கிணங்க நான் இங்கு வரக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களும் இன்புற்று நலமுடன் வாழ்வதற்காக நான் இந்த சமாதி நிலை செய்கிறேன். இதனால் என்ன பயன்னா, இங்கு வரக்கூடியவர்களும் இறைவனை சரணடைந்தவர்களும் இப்பிறவியில் அனுபவிக்கக்கூடிய கர்ம வினையினால் ஏற்படும் துன்பங்கள் கண்டிப்பாக விலகும் என்பதில் எந்தவித மாற்றமும் கிடையாது.